கருவிழியில் வரக்கூடிய முக்கிய நோய்கள் என்று பார்த்தோம்னால் அடிபடுறது வந்து மிகவும் முக்கியமான காரணம். அதே சமயத்தில் வந்து விவசாய வேலையை செய்கிறவங்க, இல்லை தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க, அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து முள்ளுனால் க அடிபட்டு அதனால் வந்து ஃபங்கஸ் கிருமினால் வரக்கூடிய புண்கள் இருக்குது. ஸோ இதுவும் வந்து கருவிழியினால் வரக்கூடிய பாதிப்புகள் பெரும் முக்கியமானது. ஏன்னா கண் கருவிழி வந்து கண்ணோட முன்பாகத்தில் இருக்கிறதுனால அடிபடுறதுக்கு அதனால் டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த டேமேஜினால் க கருவிழியில் வந்து புண்ணு வரத்துக்கு வாய்ப்பு இருந்தது. வைட்டமின் ஏ குறைபாடுனால் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து மிகவும் குறைந்து விட்டன. ஸோ அது ஒரு முக்கியத்துவம் என்று சொல்ல முடியாது. இதுதான் கருவிழியில் வரக்கூடிய நோய்களுக்கு முக்கிய காரணம். சில சமயம் கருவிழியில் வந்து பாரம்பரியமே வரக்கூடிய மரபு நோய்கள், அந்த மரபு நோய்களால் கருவிழியில் வந்து வெள்ளை விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. புண்ணு ஏற்பட்டாலும் அந்த புண்ணு ஆறுனா அந்த தழும்பு ஆகத்தான் செய்யும். ஸோ தழும்புனால் அவங்களுக்கு பார்வை குறைபாடு இருக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ அதையும் நம்ம கருவிழி மாற்று கருவிழி சிகிச்சையினால் நம்ம சரி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. சில சமயம் வந்து புரைக்காக செய்யக்கூடிய அறுவை சிகிச்சையினால் சில பேருக்கு வந்து நூற்றில் ஆயிரத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து கருவிழியில் வந்து டேமேஜ் ஆகி அதனால வந்து கருவிழி வீக்கம் ஏற்படலாம். ஸோ அப்படிப்பட்ட வீக்க நோய்களுக்கும் நம்ம வந்து கருவிழி மாற்று சிகிச்சை செய்ய வேண்டிய ஒன்றாகும்.
இப்போ ஐ ப்ரெஷர் வந்து நிறைய நிறைய பேர் பாதிக்கிறாங்க ஐ ப்ரெஷர்னால. அந்த ஐ ப்ரெஷர் வந்து எப்படி சரி பண்ணுறது சார்? அதுக்கு என்ன என்ன வழிமுறைகள் பயன்படுத்துறது சார்?
ஐ ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்து கண் அழுத்த நோய் என்று சொல்லலாம், அல்லது கிளாக்கோமா என்று சொல்லலாம். கிளாக்கோஸ் அப்படின்னா வந்து ப்ளூ கலர்னு அர்த்தம். அது அந்த கருவிழி வந்து ஒரு வெண் படலமாக ஏற்பட்டு அந்த ஒரு ப்ளூயிஷ் கலர் டிஞ்சில் இருக்கும் இப்போ. ஸோ அது வந்து கண்ணில் வந்து ப்ரெஷர் கூடுறதுனால ஏற்படக்கூடிய வியாதி. இந்த ப்ரெஷர்னால் ஏற்படக்கூடிய வியாதி வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து அதனால் வந்து மக்களுக்கு வந்து பார்வை குறைபாடு எதுவுமே இருக்காது. அதில் முதல்ல போகிறது வந்து சைடு பார்வை தான். அதான் ஒருத்தர் நேராக ஒருத்தரை பார்க்கும் பொழுது சைடில் இருக்கக்கூடிய வர வர்றவங்களும் தெரியும். அந்த சைட் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு போக வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ இந்த சைட் பார்வை குறையிறதுனால அந்த நோயாளிகளுக்கு எனக்கு அந்த கோளாறு இருக்குது அப்படிங்கிறது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது ஒரு சைலண்ட் தீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. சைலண்ட் தீஃப்னு என்ன அர்த்தம்? நம்ம அறியாமலே வந்து அந்த வியாதி வந்து நம்மளோட பார்வையை திருடி சென்று சென்று போய் விடுகின்றது. ஸோ இந்த கிளாக்கோமா வியாதி வந்து அது மட்டும் இல்லாமல் சர்க்கரையினால் வரக்கூடிய விழித்திரையில் ஏற்படக்கூடிய வியாதியானது முதல்ல ஆரம்ப கட்டத்தில் வந்து தொந்தரவு எதுவும் இருக்காது, சிம்டம்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ அது அதனால வந்து மக்களுக்கு வந்து அந்த கோளாறு இருக்கிறது தெரியவே தெரியாது. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆறு மாதத்தோட கண் டாக்டர் பார்க்குறது நல்லது. அதே மாதிரி எல்லோரும் நாற்பது வயசு ஆன பிறகு இந்த ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு ஒரு ஒரு வருஷத்தோட கண்ணை டெஸ்ட் பண்ணி பார்த்து ப்ரெஷர் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கிறது நல்லது. இந்த கண் சர்க்கரையினால் ஏற்பட்ட பாதிப்புனாலும் சரி, குளாக்கோமானால் ஏற்பட்ட பார்வை குறை குறைபாடு இருந்தாலும் சரி, அதை வந்து டோட்டலாக அதனால் பார்வை போயிருச்சு அப்படின்னா அதை பார்வை திரும்ப பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை.
அதே சமயத்தில் கண்ணில் புரை ஏற்பட்டு அந்த புரையினால் பார்வை முழுமையாக போயிருச்சு அப்படின்னா அது ஆப்ரேஷன் தான் முழு பார்வை திருப்பி கொடுத்து விடலாம். ஸோ இந்த கிளாக்கோமாவுக்கும் சர்க்கரை வியாதிக்கும் இந்த இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே சமயம் ஆனால் கருவிழி வியாதிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்து கருவிழி மாற்று சிகிச்சை செய்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிடலாம். கருவிழியில் வந்து முன்பாகத்தில் வந்து தான் முக்கியமாக வந்து வெள்ளை விழும். ஸோ கருவிழியில் புண்ணு ஏற்படுது, இல்லை ஏதோ அடிபடுது, இல்லை பட்டாசு கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னா வந்து கருவிழியில் வெள்ளையாகும். இந்த வெள்ளை ஆறுறது வந்து கருவிழியோட முன்பாகத்தில் தான் முக்கியமாக வெள்ளையாகும், பின்பாகத்தில் வெள்ளை வராது. ஸோ அந்த முன்பாக ஒருத்தர் இறந்தவங்க கண்ணிலேருந்து வந்து கருவிழி எடுக்கும் பொழுது அந்த கருவிழியை வந்து ஒவ்வொரு கருவிழியும் ரெண்டாக பிரிக்கலாம், முன்பாகம் பின்பாகம் பிரிக்கலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கண்ணில் வந்து வெள்ளை விழுது அப்படின்னா அந்த இறந்தவங்க கண்ணிலேருந்து இருக்கக்கூடிய கருவிழியோட முன்பாகத்தை உபயோகப்படுத்தி அந்த வெள்ளையை ஏற்றி அகற்றி விட்டு அந்த தைச்சி வச்சிடலாம். சில பேருக்கு வந்து கருவிழி மரபு நோய்கள்னாலும் சரி, சில சமயம் கண் வேறு சிகிச்சை செய்து கருவிழி ஆப்ரேஷன் செய்து ரெட்டினா ஆப்ரேஷன் பண்ணி கருவிழியில் வீக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதற்கு வந்து கண்ணோட பின்பாகம் தான் மிகவும் உபயோகமானது. ஸோ அந்த பின்பாகத்தை டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா கருவிழி வீங்கிரும். இது வீங்கிச்சு அப்படின்னா நீர் கோத்துருச்சு அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு பார்வை போயிடும். ஸோ அந்த பின்பாகத்தை சரி செய்வதற்கு இறந்தவங்க கண்ணிலேருந்து கருவிழ பின்பாகத்தை உபயோகப்படுத்தி அந்த கருவிழி நீர் கோத்ததை வந்து நம்ம சரி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆக ஒருத்தர் வந்து இறந்தார் அப்படின்னா அந்த உற்றார் உறவினர் பண்ணக்கூடிய மகத்தான காரியத்தினால் அந்த நாலு பேர்களுக்கு கண் பார்வை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நன்றி நன்றி. கண் மருத்துவர் டாக்டர் பத்ரி நாராயணன், தலைமை மருத்துவர், அகர்வால் கண் மருத்துவமனை, ஆரப்பாளையம்.